பிரியமானவர்களே, மனுஷனுடைய வாழ்க்கை இவ்வளவுதான். இவ்வளோ பெரிய படைப்புல அவர் தாழ்மையை மாத்திரம் சொல்லலை, இதோடைய நிலையின்மையை பத்தி சொல்றார். இந்த புல்லு காலையில முளைக்கிறது, ஆனா மாலையிலே இராமற் போகின்றது. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, 90வது சங்கீதம் மோசேவின் சங்கீதம். மனுஷனுடைய நிலைமையை அழகாய் படம் பிடித்து காட்டுகின்ற ஒரு சங்கீதமாக இருக்கிறது. இதுல 17 வசனங்கள் இருக்கின்றது. ஆனா அதுல பாருங்க, ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை அங்க காட்டுறாரு. மனுஷனுடைய வாழ்க்கை இந்த புல்லுக்கு ஒப்பாய் இருக்கிறதுன்னு சொல்றாரு. பிரியமானவர்களே, மனுஷனுடைய வாழ்க்கை இவ்வளவுதான். இவ்வளோ பெரிய படைப்புல அவர் தாழ்மையை மாத்திரம் சொல்லலை, இதோடைய நிலையின்மையை பத்தி சொல்றார். இந்த புல்லு காலையில முளைக்கிறது, ஆனா மாலையிலே இராமற் போகின்றது. 5வது வசனத்தின் 2வது பாகத்துல சொல்றாரு, காலையிலே முளைக்கிற புல்லுக்கு ஒப்பாயிருக்கிறார்கள், அது காலையிலே முளைத்து பூத்து மாலையிலே அறுப்புண்டு உலர்ந்து போகும். இந்த மாலையில அது ட்ரையா போயிரும். அதுக்கு இவ்வளோண்டு வாழ்க்கைக்கு மனுஷன் ஆடுற ஆட்டம் இருக்கு பாருங்கன்னு சொல்லி எடுத்துக்காட்டாக சொல்லுகிறார். இதுக்கு ஒப்பாக சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கை எவ்வளவு அற்பமான ஒரு வாழ்க்கை, கடவுளுடைய பார்வைக்கு இந்த புல்லை போல இருக்கிறது என்று சொல்லுகிறார். அப்போ மனுஷன் இப்படி ஆடும்போது, பெருமையோடு பேசும்போது, அவன் செய்கின்ற காரியங்களையும் பார்க்கும்போது கடவுளுக்கு கோபம் வருமா வராதா? அதை தான் அடுத்த வசனத்துல சொல்லுகிறாரு. 7வது வசனத்திலே, நாங்கள் உமது கோபத்தினால் அழிந்து உமது உக்கிரத்தினால் கலங்கி போகிறோம். 8வது வசனத்திலே, என் அக்கிரமங்களை உமக்கு முன்பாகவும் எங்கள் அந்தரங்க பாவங்களை உமது முகத்தின் வெளிச்சத்திலும் நிறுத்தினீர் என்று சொல்லி ரெண்டு காரியங்களை சொல்றாரு. அக்கிரமங்களை உமக்கு முன்பாக வச்சிருக்கீங்க. நாங்க இந்த புல்ல அக்கிரமம் செஞ்சா நம்ம சும்மா இருப்போமா? அப்படிதானே கடவுள் அவ்வளவு மகா பெரிய தேவன் இந்த புல்லுக்கு ஒப்பா இருக்கிற மனுஷன் அக்கிரமம் செய்யும் போது முன்பாக வைக்கின்றார். அது மாத்திரம் இல்ல, அந்தரங்க பாவங்களை அவருடைய முகத்தின் வெளிச்சத்திலே நிறுத்தி இருக்கிறீர் என்று சொல்லி. ஒவ்வொரு மனுஷனும் பல வேளைகளிலே வேஷமாகவே மனுஷன் திரிகிறான், விருதாவாகவே சஞ்சலப்படுகிறான். ரெண்டு வாழ்க்கை வாழ்ந்துட்டே இருப்பாங்க. ஒண்ணு, நான் இப்படித்தான் உலகத்துக்கு பிரதிபலிக்கக்கூடிய ஒரு மாய்மாலமான ஒரு வாழ்க்கையாக இருக்கும்.
இரண்டாவது, the secret life. The secret life is mostly a dirty life. அந்த dirty life is a dark life. அந்த இருளான வாழ்க்கை, அதுதான் அந்தரங்க பாவங்கள் என்று சொல்லுகிறார். இருளிலே அந்தரங்கமான செய்கின்ற பாவமெல்லாம் சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானர் முகத்துல வெளிச்சம் பிரகாசிக்கும் பொழுது டார்ச் அடிச்சா எப்படி தொலைந்ததெல்லாம் கண்டுபிடிச்சிடுறோமோ, அப்படி அவர் முகத்துக்கு நேராக நிற்கும் போது எல்லாம் தெரிந்துவிடும். அப்போ நம்முடைய வாழ்க்கை மீது அவர் கோபிக்கிறது சரிதானே. அப்போ அடுத்த வசனம் சொல்றாரு, எங்கள் நாட்கள் எல்லாம் உமது கோபத்தால் போய்விட்டது, ஒரு கதையை போல எங்கள் வருஷங்களை கழித்து போட்டோம் என்று 9வது வசனத்திலே சொல்லி, 10வது வசனத்திலே எங்கள் ஆயுசு நாட்கள் 70 வருஷம், பலத்தின் மிகுதியால் 80 வருஷமாய் இருந்தாலும் அதன் மேன்மையானது வருத்தமும் சஞ்சலமுமே, அது சீக்கிரமாய் கடந்து போகிறது, நாங்களும் பறந்து போகிறோம் என்று. மனுஷனுடைய ஆயுசு காலம் 70, பலத்தின் மிகுதியால் 80, அதற்கு பிறகு சஞ்சலம் என்று சொல்லுகிறார். அதற்கு பிறகு ஒரு அழகான ஜெபம் 13வது வசனத்திலிருந்து அந்த சங்கீதம் முடியும் வரை செய்கின்ற ஜெபத்தை இன்று என்னோடு கூட இந்த ஜெபத்தை நீங்களும் செய்யும்படியாக அழைக்கின்றேன். கர்த்தாவே, திரும்பி வாரும், எது வரைக்கும் கோபமாயிருப்பீர்? உமது அடியாருக்கு பரிதபியும். நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். தேவரீர், எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். உமது கிரியை உமது ஊழியக்காரருக்கும் உமது மகிமை அவர்கள் பிள்ளைகளுக்கும் விளங்குவதாக. எங்கள் தேவனாகிய ஆண்டவரின் பிரியம் எங்கள் மேல் இருப்பதாக. எங்கள் கைகளின் கிரியை எங்களிடத்தில் உறுதிப்படுத்தும். ஆம், எங்கள் கைகளின் கிரியையை எங்களிடத்தில் உறுதிப்படுத்தி அருளும் என்று இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.